அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் அமைச்சியல், அதிகாரம் அறுபத்தி நான்கு, அமைச்சு. குறள் எண் ஆறுநூற்று முப்பத்தி ஐந்து. அறனறிந்து ஆன்று அமைந்த சொல்லான் எஞ்ஞான்றும் திறனறிந்தான் தேர்ச்சித் துணை. அறனறிந்து ஆன்று அமைந்த சொல்லான் எஞ்ஞான்றும் திறனறிந்தான் தேர்ச்சித் துணை. அறநெறி அறிந்தவனாய், கல்வி அறிவு நிறைந்தவனாய், எப்பொழுதும் செயலாற்றும் திறன் பெற்றவனே சிறந்த ஆலோசனை கூறும் துணையாவான். அறநெறி அறிந்தவனாய், கல்வி அறிவு நிறைந்தவனாய், எப்பொழுதும் செயலாற்றும் திறன் பெற்றவனே சிறந்த ஆலோசனை கூறும் துணையாவான். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.